Tamil cinema இயக்குநர்கள்ல வெங்கட் பிரபு அவருக்குன்னு ஒரு தனி ரசிகர் பட்டாளமே வச்சிருக்காரு. வெங்கட் பிரபு படம்னாலே நல்லா ஃபன்னா இருக்கும். அப்புறம் எல்லாருமா நடந்து வர மாதிரி ஒரு மாஸ் வாக் சீன் ஒன்று இருக்கும், இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும், ஆஃப் பீட்டா இருக்கும் அப்படின்றது எல்லாருக்கும் இருக்கிற நம்பிக்கை. ஆனா சினிமா துறையில இவர் முத முதல்ல அறிமுகமானது இயக்குனரா இல்ல, பாடகரா. பாடகர், ஹீரோ, துணை நடிகர், திரும்ப ஹீரோ, அப்புறம் டைரக்டர்னு தான் அவரோட பாதை இருந்திருக்கு. என்னப்பா சொல்ற, பாடகராக ஸ்டார்ட் பண்ணாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா அதைத்தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அவர் எத்தனை பாடல்கள் பாடி இருக்கிறாரு, என்னென்ன ட்ராக்லாம் மாறி இன்னைக்கு இந்த இடத்துல இருக்காருன்னு. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணதில்ல, புதுசா பாக்குறீங்க அப்படின்னா சினிமா மெயில்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிருங்க. 1975ல பிறந்த வெங்கட் பிரபு அதுக்கப்புறம் 1982ல ஒரு குட்டி பையனா ஸ்கிரீன்ல முத முதல்ல வந்தாரு. பயணங்கள் முடிவதில்லை படத்துல தோகை இளமையில் அப்படின்ற பாட்டுல அவரோட அப்பா கங்கை அமரன் கூடவும் தம்பி பிரேம்ஜி அமரன் கூடவும் அவரு ஸ்கிரீன்ல வந்தார். இது ஸ்கிரீன்ல வந்த அப்பியரன்ஸ் மட்டும்தான். பட் ப்ராப்பரா ஒரு என்ட்ரி அப்படின்னு கரியர் ஆரம்பிச்சது அஞ்சலி படத்துல பாடகரா தான். இசைஞானி இளையராஜாவோட இசையில அந்த படத்துல மொட்டை மாடி மொட்டை மாடி, அஞ்சலி அஞ்சலி இந்த மாதிரி 4-5 பாடல்கள்ல அவர் பாடியிருந்தாரு. அவர் மட்டும் இல்ல, அவர் கூடவே எஸ்பிபி சரண் இவங்க எல்லாமும் சேர்ந்து பாடியிருந்தாங்க. ஸோ கரியர் ஸ்டார்ட் ஆனது ஒரு சிங்கரா தான். அப்புறம் 1996ல அவரும் அவரோட தம்பி பிரேம்ஜியும் கூடவே எஸ்பிபி சரண் இவங்கெல்லாம் சேர்ந்து நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் அப்படின்னு ஒரு மியூசிக் பேண்ட் ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த மியூசிக் பேண்ட்ல யுகேந்திரன், தமன் எல்லாமும் இருந்தாங்க. இப்படி இவங்க எல்லாம் சேர்ந்து நிறைய ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸ்லாம் கொடுத்துட்டே இருந்தாங்க. டக்குன்னு பார்த்தா வெங்கட் பிரபு ஹீரோவா நடிச்சாரு. கங்கை அமரனோட இயக்கத்துல பூஞ்சோலை அப்படின்ற படம் ஸ்டார்ட் ஆச்சு. பட் அது சக்சஸ்ஃபுல்லா கம்ப்ளீட் ஆகல. அதுக்கப்புறம் ஒரு 2 படங்கள் எஸ்பிபி சரண், யுகேந்திரன் கூட எல்லாம் சேர்ந்து அவர் நடிச்சாரு. வாண்டட், காதல் சாம்ராஜ்யம்னு. இதுல காதல் சாம்ராஜ்யம் தான் ப்ராப்பர் டெபியூ மூவியா இருந்திருக்கணும். பட் அந்த படமும் ரிலீஸ் ஆகாம போச்சு. இதுக்கப்புறம் ஏப்ரல் மாதத்தில் படத்துல சப்போர்ட்டிங் ரோல்ல நடிச்சாரு. இதுல மட்டும் இல்ல, ஏகே கூட ஜி படத்துல, அப்புறம் தளபதி விஜய் கூட சிவகாசி படத்துல, மேடி கூட வாழ்த்துக்கள் எல்லாம் சப்போர்ட்டிங் ரோல்ல நடிச்சிருந்தாரு. அப்புறம் சமுத்திரக்கனியோட இயக்கத்துல உன்னை சரணடைந்தேன்ல ஹீரோவா நடிச்சாரு. அஞ்சலி படத்துல ஒரு சின்ன பையனா பாடின வெங்கட் பிரபு அதுக்கப்புறம் உல்லாசம் படத்துல கார்த்திக் ராஜா இசையில சோ லாரே சோ சோ லாரேன்னு ஒரு பாட்டு இருக்கும்ல, அதுல எஸ்பிபியோட வாய்ஸ் தான் மேஜரா இருக்கும். நடுவுல மேகா மேகான்னு ஒரு போர்ஷன் வரும்ல, அதை பாடியிருந்தார். அப்புறம் யுவன் சங்கர் ராஜா இசையில கல்யாண கலாட்டான்ற படத்துல இது ஆதாமேவாள் அப்படின்ற ஒரு பாட்டையும் பாடியிருந்தாரு. இந்த பாட்டும் கேட்க ரொம்ப நல்லா இருக்கும்.
இது ஆதாமே வாழ் கண்ட நெருப்பு, நீ ஆதாம் தின்ற ஆப்பிள் சிவப்பு.
அப்புறம் யுவனோட இசையில துள்ளுவதோ இளமையில நெருப்பு கூத்தடிக்குது பாட்டையும் இவர் பாடியிருந்தாரு.
இன்னைக்கு முடிஞ்சு போச்சு, எடுத்து மூட்டை கட்டு, ராத்திரி இருக்குதடா ரவுண்டா கூத்து கட்டு.
எனக்கு 20 உனக்கு 18 படத்துல இசை புயல் ஏ ஆர் ரஹ்மான் இசையில ஒரு நண்பன் இருந்தால் அந்த பாட்டுலையும் இவர் பாடியிருந்தார்.
நட்பு என்பதெங்கள் முகவரி, இது வாழ்க்கை பாடத்தில் முதல் வரி.
தொடர்ச்சியா யுவனோட பல படங்கள்ல அவர் பாடியிருக்கிறாரு. முல்லைப்பூ அப்படின்ற பாட்டு பாடியிருக்காரு. அப்புறம் தாஸ் படத்துல என்னோட ராசி அப்படின்ற பாட்டு பாடியிருக்காரு.
என்னோட ராசி நல்ல ராசி, இது எப்போதும் பெரியவங்க ஆசி.
அதே நேரம் அதே இடம் படத்துல நம்ம ஊரு சென்னையில அப்படின்னு ஒரு பாட்டு, குங்குமப்பூவும் கொஞ்சு புறாவும்ல ஒரு பாட்டு,
நம்மூரு சென்னையில நாள்தோறும் வீதியில பல நூறு பொண்ணுங்களை பார்த்தேனே.
கோவா டைட்டில் ட்ராக்கு,
ஏழேழு தலைமுறைக்கும் எங்க சாமி பக்க பலம் எடுத்து வந்தோம்.
இப்படி யுவனோட இசையில நிறைய பாடல்கள் பாடியிருக்காரு. அப்புறம் பிரேம்ஜியோட இசையில தோழா படத்துக்காக ஒரு நாயகன் அந்த பாட்டையும் பாடியிருந்தாரு.
ஒரு நாயகன் உதயமாகிறான்.
சித்து +2ல நான் ஆளான தாமரை ரீமிக்ஸையும் இவர் பாடியிருந்தாரு.
காலங்களி காலம் மாமு, இதில் ராம போல நானும் வாழ.
சென்னை 28 1, 2 ரெண்டுத்துலயுமே இவர் பாடியிருக்கிறாரு. சென்னை 28 1ல யாரோ யாருக்கு இங்க யாரோன்னு ஒரு பாட்டு இருக்குல்ல, அதோட ஃப்ரெண்ட்ஷிப் வெர்ஷன்ல எஸ்பிபி சரண், பிரேம்ஜி, யுவன் இவங்க கூட இவரும் சேர்ந்து பாடியிருப்பாரு.
யாரோ யாருக்குள் இங்கு யாரோ.
அதே மாதிரி சென்னை 28 2ல சொப்பன சுந்தரி சாங்லையும் சேர்ந்து பாடியிருப்பாரு. இந்த சொப்பன சுந்தரி சாங்க்கு லிரிசிஸ்டும் அவரே.
யாரு எவர் எதை வச்சிருந்தா தெரியுமா? பேர நான் சொன்னா லிஸ்ட் ரொம்ப நீளமா.
இதை தாண்டி ரீசெண்டா கார்த்திக் ராஜாவோட இசையில மதிமாறன் படத்துக்காக ஒரு பாட்டு பாடியிருக்காரு.
இது நியாயமோ இறைவா, பதில் கூறவே வருவா.
விக்கிபீடியால போய் இவர் பாடின பாடல்களோட எண்ணிக்கையை எண்ணி பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 24 பாட்டு வருது. அப்போன்னா தளபதி விஜய் கூட கோட் படத்துல இவர் சேர்ந்து பாடினாருன்னு வச்சுக்கோங்க, அது இவரோட 25th சாங்கா இருக்கும். யுவன் சங்கர் ராஜா அந்த 25வது பாடல் வாய்ப்பை வெங்கட் பிரபுக்கு தருவாரா? தளபதி படத்துல வெங்கட் பிரபு பாடணும்னு நீங்க ஆசைப்படுறீங்களா? உங்களோட கருத்து என்னன்றதை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அப்புறம் ஒரு விஷயம், ரீசெண்டா இன்ஸ்டாகிராம்ல எல்லாம் கல்லூரி சாலை பாட்டை இவர் பாடுறது, குறிப்பா அந்த ரேப் போர்ஷன் பாடுறது ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. அது இவர் தான் பாடியிருக்காரு அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா அது இவர் பாடல, அவர் ரசிச்சு கேட்டதை பாடி காமிச்சார், அவ்வளவுதான்.
Forget me not, girl, I'm so crazy. கண்கள் சிலிகான் கிராபிக்ஸ்.
இந்த மாதிரி சினிமா சம்பந்தமான சுவாரஸ்யமான வீடியோக்கள்லாம் பார்க்கணும்னா நம்ம Cinema Meals சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.